Welcome to Grace Entertainment. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து எங்கள் கொடைக்கானல் சீரிஸோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் எபிசோடு. ஆக்சுவலாக இதில் ஒரே ஒரு முக்கியமான குறிப்பு, இந்த வீடியோவில் 7th மினிட்ல நினைக்கிறேன், கொடைக்கானலில் ஒரு செம்ம மழைங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிப்பிங்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் என் லைஃப் டைமில் பார்த்ததில்ல, நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. 7th மினிட்டுக்கு அப்புறம் அந்த அற்புதமான அந்த லேக்கில் சரியான மழை, மழை மட்டும் இல்லை, அந்த க்ளவுடு வந்தது, அந்த லேக்கே மூடினது, அந்த மாதிரி செம்ம சூப்பரான விஷயம்லாம் எனக்கு கிடச்சிது. என் கேமரா எவ்வளோ ஜஸ்டிஃபை பண்ணிச்சோ அதை நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். இந்த வளவெல்லாம் பேசாமல் let's get into today's video. Super place பார்த்தாச்சு. இப்போ we are going heading back to shopping. அட்டா காசுங்க, அட்டா காசும் சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இடம். I hope நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு. நான் கீழே போயிட்டு கம் பேக்.
ரோட்ஸு ஆல்மோஸ்ட் இங்கே வந்து இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் முடிச்சிருவாங்க போல இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஒயிட் ரோட்ஸ்லாம் வருது. கூடிய சீக்கிரம் நாங்கள் இப்போ பார்த்த இடமும் சைட் சீயிங் ஆகிடும். அப்புறமேலு கூட்டம், நெரிசல் எல்லாம், டிராஃபிக் ஜாம் எல்லாம் இங்கேயும் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, இந்த வருஷம் 2024 இங்கே கொடைக்கானல் வர பிளானாக இருந்தால் நான் சொன்ன அந்த பொற்கொடியா, ஜெயக்கொடி சார், அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் நம்பரை கொடுத்துருக்கேன். இந்த இடத்த வந்து தனியாக பார்த்துட்டு போங்க. செம்ம என்ஜாயபிள் பிளேஸ். இந்த வீடியோ பார்த்துருக்க நியூ பீப்புள் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கலனா போய் பாருங்கள். ஒரு அமேசிங்கான ஒரு இடம். நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம் சொல்ல முடியாது, எங்களை கூப்பிட்டு போனாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், we almost கீழே வந்துட்டோம். இப்போ வந்து பர்வீன் ட்ராவல்ஸோட போர்டிங் பாயிண்ட் பார்த்துட்டு அங்கே போய் எங்கள் பேக்கெல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து சாயங்காலம் 6:30 வரைக்கும் டைம் பாஸ் பண்ண போகிறோம். What plan we ஹேவ்னா, அங்கே ஒரு பார்க் இருக்குது, லேக் பார்க்கு, அங்கே போகலாம். அதுக்கப்புறம் நம்ம விமலா கடை லேக்கில் போய் டீலாம் குடிச்சிட்டு லஞ்செலாம் சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக பஸ்ஸு 6:30க்கு தான். So see you there.
Luckily அந்த பர்வீன் ட்ராவல்ஸோட போர்டிங் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப பக்கத்தில். அங்கே பார்க்கு, லேக் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ரொம்ப வாக்கபிள், அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. ஸோ இங்கே நாங்கள் லக்கேஜ்லாம் போட்டுட்டு நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே ஒரு வாக். மணி 1:30. ஸோ சாப்பிட்ற மூடில் இல்லை. கொஞ்ச நேரம் இந்த கொஞ்ச நேரம் இந்த லேக்லேயும் லேக் பார்க் இருக்குது, லேக் இருக்குது. 6:30 மணிக்கு தான் வர சொல்லியிருக்காங்க, 6:30க்கு. அது வரைக்கும் நம்ம இங்கே சுற்றிட்டு அப்படியே ஏதாச்சும் லஞ்ச் என்ன சாப்பிட்லான்னு பிளான் பண்ணிருக்கோம். சரி, இப்போ நாங்கள் வந்து லேக் பார்க் போயிட்டுருக்கோம். ஹாய் கம் பேக் லேக் பார்க்கில் லேக் வாய் குளறுது. லேக் பார்க்கில் போய் உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? சி இந்த சைடு போனீங்கன்னா லேக்கு, இந்த சைடு இப்படி உடனே இப்படி திரும்பினீங்கன்னா பார்க்கு, லேக் பார்க்கு. அப்படியே மேலே அந்த சைடுக்காக மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கோக்கஸ் வாக்கு. இதான் நடுவில் junction. Came to Bryant Park. ஆக்சுவலாக இனி தான் அதிகமான சைட் சீயிங் போகிறோம் நாங்கள். காலையிலேருந்து 3வது சைட் சீயிங் இது. செம்மையாக இருக்குங்க. அங்கே வந்ததே இல்லைங்க. லேக் பார்க், லேக்குக்கு பக்கத்துலேயே இருக்குது. எதுடா இது அவுட்டா? செம்மையாக இருக்குங்க. இந்த பார்க் நாங்கள் வந்ததில்லை இதுக்கு முன்னாடி. மச்சான் நீங்கள் வந்திருக்க? இந்த பார்க் வந்திருக்கியா? அப்போ என்ன, அப்போ எப்படி அதை பார்க்குன்னு சொன்னேன்? வந்துட்டு என்னை பார்த்து பதில் சொல்லு. நீ பிளாக்ல இருக்குது, மறந்து போச்சா
மறந்து. கொடைக்கானல்லாம் வருஷம் வருஷமாக வரோம்.
சொல்கிற மாதிரி.
ஹனிமூன் வந்தது அதோட இப்போ தான்.
அப்போ அது அந்த பார்க் எப்படி நீ பார்க்குன்ற?
ஆ, அது அழகாக இருந்தது அந்த பார்க்கு.
அந்த பார்க் எப்படி நீ பார்க்குன்னு சொன்ன?
எனக்கு ரொம்ப பிடிச்சி, அங்கேயே உட்காந்துருக்கலாம்.
Bryant Lake Park. நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து அவுட், இதுதான் இன். டிக்கெட் வாங்கிட்டு போகணுமா? டிக்கெட் ப்ரைஸ்லாம் அங்கே இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குது. வெளிலேருந்து பார்க்குறது. உள்ளே போய் காட்டுறேன்.
அதான் சொல்றேன்ல, 500 ரூபாய் இப்பதான் எடுத்துட்டு.
20 ரூபா சேஞ்ச் இருக்குங்களா?
உங்ககிட்ட நான் ஒரு 10 ரூபாய் கொடுத்தேன், இருக்கான்னு பாருங்க.
மச்சான் செம்மையாது மச்சான். நான் ஃபஸ்ட் டைம் வரேன்டா.
இந்த பையன் ஏற்கனவே இந்த பார்க் வந்திருக்கான். இருந்தாலும் வர வழியில் ஒரு பாழடைஞ்ச பங்களா மாதிரி ஒரு சின்ன பார்க்கு, அதை போய் அவன் லேக் பார்க்குன்ட்டான் பாருங்க.
பஸ் இல்லாமல் பஸ் லேட்டாக வந்து இங்கே தான் உட்காந்துருப்பான்.
ஆ
உட்காந்து நிறைய ஃபோட்டோ, நிறைய ஃபோட்டோ இங்கே தான் இருக்கும்.
யார் நீ ஒய்ஃபுமா?
நிறைய ஃபோட்டோ அத்தனை தான் பாட்டு.
தலைவர் இங்கே ஹனிமூனுக்கு வந்திருக்காரு. நாங்கள் ஹனிமூன் வந்தப்போ எங்கள் கைடு எங்களுக்கு இந்த பார்க் காட்டவே இல்லை.
இப்படி போகணும் நினைக்கிறேன். இப்படி போய் இப்படி வரலாம். அவங்க
வா, நீ தான் வழி காட்டணும் எனக்கு.
ஒன்று எழுதுற மச்சி.
மச்சான் நான் ஸ்டைலாக போகிறேன் பாருங்க. ஸ்டைலுங்க எப்பயுமே. ஹேய் வாடா. தாமரை குளமா? சச் அ பிக் தாமரை குளம். ஆ பாரு, பிளாஸ்டிக் பாட்டிலாம் போட்டு வச்சுருக்காங்க பாரு. ஸ்டூபிட் ஃபெல்லோஸ்.
வெரி நைஸ் பார்க்குங்க, வெரி நைஸ், அழகாக இருக்குது. அங்கே ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற விடும். மச்சான் எங்கேயா படுக்கிற மேடக்கம் பாடுறா, பத்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுடலாம்.
அங்கே படுத்துறாரு மேலே.
இந்த மேடை இருக்குது நமக்காகவே. கோட்டையை மட்டும் தட்டி தட்டி விடு, கோட்டை விடும் போது மட்டும் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு போகலாம்.
ஊட்டி தான் செம்ம பெரிய பார்க்கு.
பா அது எவ்வளோ பெருசு மச்சான், அது கடல் மாதிரி இருக்கும், அவ்வளோ பெருசு அது.
பொட்டானிக்கல் கார்டன்ஸ் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் போனோம் ஊட்டிக்கு, அப்போ ஃப்ளவர் ஷோன்னு சொல்லிட்டு அழகாக பண்ணி வச்சுருந்தானுங்க. ஆனால் நான் ஒரு இடத்துல பயங்கரமாக வரைக்கும் வந்திருப்பேன் மழை பெஞ்சதுனால.
நான் கூட்டி நல்லா வரும்.
சரி அப்படியே படுக்கலாம் மச்சான், புல்லு இல்லை பத்துடலாம், புல்லு இல்லை பத்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு. அப்படியே பத்துடலாம் மச்சான், ஒரு தூரத்தை போட்டுடலாம். செம்மையாக இருக்கு இந்த இடம். ரொம்ப எப்படி இருக்கு.
நானும் என் நண்பனும் பார்க்கல, அப்படியே மல்லாக்க பத்துட்டோம். என் நண்பனை பார்க்குறீங்களா? மல்லாக்க பத்துட்டோம் பார்க்கல. ஒரு அழகான பார்க் கட்சிது. அப்படியே மூக்கு ஃபோக்கஸ் பண்ணி அதை அப்படியே சைடு மச்சான் போடுவேன் நான். அப்படியே வானம் தெரியுது, அங்கே பாருங்க மிஸ்ட்டு, அப்படியே மிஸ்ட்டு தெரியுது.
சுலபம்.
அப்படியே படுத்து இப்போ ஏஞ்சி going to eat, சாப்பிட போயிட்டுருக்கோம். செம்மையாக ஒரு குட்டி தூக்கமே போட்டோம் ரெண்டு பேருமே. சரி டைம் என்னடா? 2:30 ஆடா? 2:30 ஆயிடுச்சா? டைம் ஓடிச்சிங்க. சாப்பிட்டு சரி லேக்கு போகலாம். லேக்கில் பேசணும் படுத்துட்டு அப்புறம் பஸ்ஸில் போக வேண்டியதுதான். நேற்று வந்து சேம் ஹோட்டல் தான் லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். So nothing new, same veg meals. So lunch சாப்பிட்டு welcome back.
Travel பண்ணுறதுனால எங்கள் முடியை மாற்றிட்டோம். மீல்ஸுக்கு பதிலாக சப்பாத்தி அண்ட் பன்னீர் பட்டர் மசாலா. பார்க்கவே சும்மா செம்ம டெம்டிங்காக பயங்கர பட்டரு ஆயிலெலாம் கலந்துருக்கு. கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்குது, அதான் பயமாக இருக்குது. சரி, ஆனால் செம்ம ருசியாக இருக்குது. ஸோ இருக்கும்னு நம்புகிறோம். This is our lunch. So okay friends, சாப்பிட்டு உங்க மீட் பண்ணுறேன். அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ விமலா அக்கா கடைக்கு we are walking, கொஞ்சம் சாப்பிட்டு செரிக்கிறதுக்காக. எங்களுக்கு 6:30க்கு தான் பஸ்ஸு. ஸோ இப்போ அப்படியே லேக்கு போயிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான் ஊருக்கு. என்னுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு கரும் மேகம், இருட்டிக்கிட்டு வருது மழை.
இங்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெயில், சூரியன் வெயில் அடிக்குது இங்கே.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே மேகம் இருட்டி வருது. மச்சான் நம்ம குடலாம் எங்க?
அங்கே வச்சிருக்கேன் மச்சான்.
எங்க கேட்கலையா?
ம்
விமலாக்கா இப்போ சொல்கிறாங்க, இப்போ செம்ம மழை பெய்ய போகுது. இப்போ நான் நீங்கள் வந்து ஷூட் பண்ணீங்க, உங்கள் வீடியோக்கு நல்ல விஷுவல்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ நாங்களும் ரெடி ஆகிட்டோம் ஷூட் பண்ணுறது. அப்படியே கேப்சர் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். கொடைக்கானல் லேக்கில் அப்படியே சூப்பராக வருது. இப்போ இருட்டி வருதுங்க மேகம்.
அப்படியே இறங்குதுங்க இங்கே, செம்மையாக இறங்குது. கீழே வருது புகையில அப்படியே வேற இல்லை, கீழே வரல, மேலேருந்து எப்படி கீழே வருது?
ம் ஏய் அங்கே மட்டும் மழை பெய்யுது.
செம்ம மழை பெய்ய போகுது. ஆ
We are waiting for the beautiful rainfall. Come on, come on.
ஆ அந்த மாதிரி வந்து எடுத்துன்னு போயிச்சா காற்று வந்து அப்படியே அங்கே போயிட்டு மச்சான்.
அப்படியே காற்று மச்சான், அந்த காத்தால அப்படியே கீழே வருது பாருங்க.
அங்கே மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யல மச்சான். இங்கே பாரு, இல்லை பெய்யுதா? இல்லை
வரும் வரும் வருது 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 வருது. வாங்க வாங்க, அமேசிங்காக ஒரு விஷுவல் காட்டுறோம் பாருங்களேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அப்படி மேகம் வந்து இந்த லேக்கில் இறங்குது. அங்கே தெரியுதா உங்களுக்கு தூரமா? அப்படியே மேகங்கள் வந்து இறங்கி வருது. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விமலா கண்ணா சொல்கிறாங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடம் அப்படியே மறைஞ்சிருமா மேகத்தினால. இந்த சைடு பாருங்களேன், அப்படியே மேலேருந்து எப்படி மேகம் வந்து அருவி வாட்டர் ஃபால்ஸ் கொட்டும் இல்லையா, அந்த கொட்டுற மாதிரி இருக்குங்க நேரில் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. அப்படியே மேலேருந்து மேகம் வந்து இந்த லேக்கில் கொட்டுது, கொட்டி அப்படியே மறைச்சிக்கிட்டே வருது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்படி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்க. ரெண்டு சைட்லேருந்து வருதுங்க. நாங்கள் இப்போ சென்டரில் இருக்கோம். இந்த சைட்லேருந்தும் வருது, ஆப்போசிட் சைட்லேருந்தும் அப்படியே மேகம் ரெண்டு இங்கே தான் பயங்கரமாக இருக்குங்க. அந்த சைடில் பில்டிங்லாம் தெரிஞ்சுது. இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடுச்சு பாருங்களேன்ப்பா. கொஞ்சம் இங்கே அப்படியே இவன் மேகம் அப்படியே கொட்டி ஒடியாருதுங்க இந்த லேக் மேலே. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே லேக் மேலே இந்த சினிமாலாம் புகை போடுவாங்களே, இந்த பாட்டுக்கெல்லாம் அப்படியே வானத்தில் இருக்க மாதிரிலாம் புகை போடுவாங்களே, அந்த பழைய 80s பாட்டெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி இருக்குங்க. பா செம்மையாக இருக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே எங்களை நோக்கி அப்படியே ஃபுல்லாக பாருங்க. இப்போ ஃபுல்லாக ஆயிடுச்சு, ஃபுல்லாக ஆயிடுச்சு, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இந்த ரைட் ஹேண்ட் சைடு சுத்தமாக தெரியல. அங்கெல்லாம் இந்த போட்டு ஹவுஸ் அதெல்லாம் எதுவுமே இப்போ தெரியல. இங்கெல்லாம் அப்படியே இறங்கி எங்களை நோக்கி வருது ஃபுல் மேகமும். ஆனால் நாங்கள் லக்கிலி நாங்கள் சென்டராக இருக்கோம். இப்போ இந்த சைடும் வருது, அந்த சைடும் வருது. எங்ககிட்ட தான் அது வந்து ரெண்டும் ஜாயின் ஆகிற மாதிரி ஒரு இடத்துல பக்கா விஷுவல்ஸ் நான் கேப்சர் பண்ணிட்டு இருக்கேன். செம்ம லக்கி நாங்கள் இன்னைக்கு. இந்த விஷுவல்ஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் Subscribe பண்ணிட்டுங்க. அப்படியே அந்த லைக் பட்டன் தட்டி விட்ருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷுவல்ஸை லைக் பண்ணாமல் நம்ம இருக்க முடியாது. நீங்கள் மறந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ரிமைண்ட் பண்ணுறேன். செம்மையாக இருக்குல்ல, கண்ணு குளிர்ச்சியாக இருக்குங்க. சரியான மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்படி பாருங்க எப்படி ஓடுது பாருங்களேன்.
தெரியுதா? இது வந்து எப்படி சினிமா போக மாதிரி இல்லை, ஆனால் இது ரியலு. யாராச்சும் அங்கே போட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இன்கேஸ் நான் அந்த லேக்கில் இருந்தேன்னா பயந்து செத்துருப்பேன். ஏன்னா எதுவுமே தெரில, பக்கத்தில் கூட தெரில. அந்த லேக்கே மறையுது பாருங்க, இந்த லேக்கு தண்ணியே மறையுது. இப்போ நாங்கள் கரையில் நிற்கிறோம், அந்த கரை கிட்ட வரைக்கும் மறைஞ்சிருச்சு லேக். சுத்தமாக விஷுவலே இல்லை, விசிபிலிட்டியே இல்லை. யாராவது அந்த லேக்கில் இருந்தாங்கன்னா பாவம் அவங்க. ஆனால் காற்றுலாம் ரொம்ப அடிக்கலை. இந்த மாதிரி அந்த லேக் வந்து ரொம்ப அலை அந்த மாதிரிலாம் போட்டு கவுற அளவுக்குலாம் காற்று இல்லை. ஆனால் விஷுவல் சுத்தமாக ஜீரோ விஷுவல். அப்படியே அவங்க நின்றுடணும். கொஞ்சம் ஸ்கேரியாக தாங்க இருக்குது பார்க்கறதுக்கு. செம்ம மழைங்க.
அப்படியே டீ குடிச்சிட்டு மழை நேரம் ஒதுங்கி இருக்கும். ஏய் மச்சான், ஒரு மேகம் எப்படி வருது?
சரியான மழைங்க, அப்படியே பொத்துக்கிட்டு ஊற்றுது வானம். நம்ம சென்னையில் பார்ப்போம் இல்லையா சில டைமில், அந்த மாதிரி இருக்குது. நான் ஹில் ஸ்டேஷனில் நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு மழையை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ ஹெவி ரெயின்ஃபாலை. பஸ்ஸுக்கு வேறு போகணும், கொஞ்சம் நின்றுச்சுன்னா ஓடிடுவோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. செம மழைங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்ப்ளெண்டடான ட்ரிப்பு, ஒரு நல்ல ஒரு எண்டுக்கு வந்திருக்கு. எல்லாம் பஸ் ஏறிட்டோம். Sleeper, Arvind travels towards Chennai. மச்சான் செம்ம ட்ரிப் மச்சான். Thank you so much sir. ரெண்டு ரெண்டு பேர் தாங்க. நான் விளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எவ்வளோ என்ஜாய் பண்ண சொல்லிட்டு. ஸோ எங்களை மாதிரி மிடில் ஏஜ் ஃபெல்லோஸ்லாம் ரொம்ப பிஸியாக இருந்தாலும், Young age okay, ரொம்ப பிஸியாக இருந்தாலும் try to spend some time for yourself, சரிங்களா?
Middle ஏஜா? Young age.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனல் Subscribe பண்ணுங்கள். அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்கமிங்ஸ் வீடியோலாம் இன்னும் சூப்பராக நிறைய நிறைய ட்ராவல்லாம் பண்ணுவோம், போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். மச்சான் பாய் சொல்லிட்டு
Take care, bye.
பாய். முடிச்சுக்கலாம். இது திறந்தானே அடிப்பான், அடிச்சு சாவ வச்சிருவாங்க.